Kovai GRG Gen Next Incubator தனது தொடர் தொடக்க நிகழ்வுகளை கோயமுத்தூர் நிறுவனர்கள் வட்டத்தின் கீழ் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தியது. இதன் தொடக்க ஃபயர்சைட் அரட்டையுடன் CEO மற்றும் ரெஸ்பான்சிவின் நிறுவனர், முன்னர் RFPIO Ganesh Shankar இடம்பெற்றார். இந்த நிகழ்வு ஜூலை 10, 2024 அன்று கோயம்புத்தூரில் உள்ள GRG gen next இன்குபேட்டரில் நடைபெற்றது மற்றும் தொடக்க சுற்றுச்சூழல் அமைப்பில் இருந்து 40க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் ஈர்க்கக்கூடிய வருகையை கண்டனர். நிகழ்வு விவரங்கள் நிறுவனர்கள் மற்றும் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் கணேஷ் சங்கருடன் ஆர்வத்துடன் ஈடுபட்டதன் மூலம் ஃபயர் சைட் அரட்டை ஒரு அற்புதமான வெற்றியை பெற்றது. இதில் கணேஷ் வெறும் 8 ஆண்டுகளில் 2000 வாடிக்கையாளர்களை பெற்ற ரெஸ்பான்சிவின் குறிப்பிடத்தக்க பயணத்தை பகிர்ந்து கொண்டார். இவருடைய ரெஸ்பான்சிவ் RFP response மேலாண்மை மென்பொருள் முன்னணியில் உள்ளது. இப்போது உலகளவில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனர்களை கொண்டுள்ளது. உலகின் ஃபார்ச்சூன் 100 நிறுவனங்களின் 25%க்கும் அதிகமானவை கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் உட்பட பலர் மென்பொருளை பயன்படுத்துகின்றன. தயாரிப்பு நுணுக்கம், விற்பனை ஊக்க உக்திகள், விலை மாதிரிகள் மற்றும் உலகளாவிய விரிவாக்கம் உள்ளிட்ட பதிலளிக்கக்கூடிய வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை கணேஷ் வழங்கினார். இந்த முக்கியமான அம்சங்களை பற்றிய அவரது விரிவான விளக்கங்களை பார்வையாளர்களை கவர்ந்தன. அவர்கள் பல சிந்தனைகளை தூண்டும் கேள்விகளை முன்வைத்தனர். கோயம்புத்தூரில் தொழில் முனைவோருக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்து கணேஷ் நம்பிக்கை தெரிவித்தார் மற்றும் நாட்டில் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பை ஒப்புக்கொண்டார். பார்வையாளர்கள் கற்றல் அனுபவத்தை பெரிதும் பாராட்டினர் மற்றும் கோயம்புத்தூர் நிறுவனர்கள் வட்டத்தின் எதிர்கால நிகழ்வுகளுக்கு பல நுண்ணறிவு ஆலோசனைகளை வழங்கினர்.
He was literally crying in front of me, asking me to hold his passport. So I decided to change my career to technology in 2009.
Small business owners to make and invest. So I was there for few
And first thing we would do is we would ship it back to a team in India, which would then spend 3 to 6 months just reading, right? One guy would just read, he would not respond. And then be like, okay, do we need to do this? <laughs> So a long journey. So 0 to 2008 years.
US, because by the time when I moved to the US, I was a product manager. I was managing a product. So the good or bad news, always, even a massive big company or a services company, always work for a small company. The benefit of decision making so quickly. I was able to, when I was working at Indiabulls, I was directly reporting.
Then you got into a job.
Not engineering, no engineering, PhD.
<laughs> And then you went to US, right? Tell us what were the initial days in the US like? I mean, settling down and you were in a job before you started your own.